வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அருகில் கிறிஸ்துவ தேவாலயத்தில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு வந்த பக்தர்களுக்கு சுமார் 500 பேருக்கு மேற்பட்ட கிறிஸ்துவ பக்தர்களுக்கு SRS தர்பூசணி மண்டி ஓனர் ஸ்டீஃபன் ராஜ் அவர்கள் சுமார் 500 கிலோ தர்பூசணி பழம் கிறிஸ்துவ பக்தர்களுக்கு இலவசமாக வழங்கினார். இதில் ஸ்டீஃபன் ராஜ் அவர்களின் தாத்தா ராமராஜ் அவர்கள் சுமார் 40 ஆண்டு காலமாக கிறிஸ்துவ ஆலயத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார். அவர்களுடைய மகள் ஜீவாவும் மருமகன் அருள்மணி, பேர குழந்தைகள் ஸ்டீஃபன் ராஜ், ஏஞ்சல் என்று குடும்பத்துடன் வருவது வழக்கமாக நம்பிக்கையாக மேற்கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்துவ ஆலயத்திற்கு சுமார் 20 ஆண்டு காலமாக மகள் மற்றும் மருமகன் பேர குழந்தைகளுடன் குடும்பத்துடன் தரிசிப்பதும் மற்றும் குடும்பத்துடன் எல்லா விழாக்களிலும் கலந்து கொள்வதும் வழக்கமாக உள்ளார்கள். கடந்த 10 நாட்களுக்கு முன்பு பாஸ்டர் அவர்களின் மனைவி இறந்துவிட்டார். 2000க்கும் மேற்பட்ட கிறிஸ்துவ பக்தர்கள் இறுதி அஞ்சலியில் கலந்து கொண்டு துக்கம் விசாரித்தார்கள். அதை நினைவுபடுத்தும் வகையில் காமராஜர் அவர்களும் அவர் பேரன் ஸ்டீஃபன்ராஜ் அவர்களும் கிறிஸ்துவ பக்தர்களுக்கு வெயில் தாக்கம் அதிகம் உள்ள சூழ்நிலை கருதி கிறிஸ்துவ பக்தர்களுக்கு இலவசமாக தர்பூசணி வழங்கப்பட்டது. நாமக்கல் செய்தியாளர் சக்திவேல்.